Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேர்ள் பேபி முடித்ததும் தையல் மிஷின் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் பீட்ஸும் கொரியர் வாங்கியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஏரோப்ளேன் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகாக நிற்கும் பாருங்கள். ஒரு சிலர் சைக்கிள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூணுத்தில் நம்ம என்ன போடலான்னு நீங்களே சூஸ் பண்ணுங்கள். இது உங்கள் சாய்ஸ். சைக்கிள் வேணுமா, தையல் மிஷின் வேணுமா, ஏரோப்ளேன் வேணுமான்னு நீங்களே சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குறதே நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். தையல் மிஷினில் உட்கார்றதுக்கு இந்த மாதிரி ரவுண்டு மாடல் ஸ்டூலும் போட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சேர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி சேரும் இப்படி போட்டுக்கலாம். சேரை விட ஸ்டூல் தான் வசதியாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் இந்த உஷா மிஷின் தான் இருக்குது. இது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே வாங்கின மிஷினுங்க இது. ஆனால் அடிக்கடிக்கு நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணி இன்னமும் துணி தைச்சிட்டு தான் இருக்கேன். இதில் உட்காரத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டூல் கூட வச்சுக்கலாம். ஸ்டூல்லையே இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். நம்ம சேனலில் இந்த கேர்ள் பேபி போட்டு முடித்ததும் நிறைய பேர் போட்டு ஃபோட்டோ அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய யூடியூப் சேனல் பீட் சேனல்லையும் நான் பார்த்துருக்கேன், அவங்களும் போட்டிருக்காங்க. நாம் வீடியோ போடுறதே எல்லோரும் இதை பார்த்து போடணுங்கிறது தான். ஆனால் ஒருத்தரோட ஃபோட்டோவை எடுத்து வீடியோவை எடுத்து அவங்க யூடியூப் சேனலில் போடுறது தான். அந்த மாதிரி செய்யக்கூடாது.
நம்ம சேனல் வீடியோவை பார்த்துட்டு போடுற நம்மளோட சப்ஸ்கிரைபர், புது வர்ற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து பிஸ்னஸாகவும் இந்த மாதிரி போட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசியிருக்காங்க. அதை கேட்கும் போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் யாருக்கும் போட்டு சேல்ஸுன்னு போட்டதில்லை. நான் வீடியோவுக்காக தான் போட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் என்கிட்ட ரேட் கேட்டாலும் எனக்கு என்ன ரேட்டுன்னு சொல்ல தெரியாது. நீங்களே உங்களோட முயற்சிக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி நீங்களே ரேட் சொல்லிக்கிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோரும் அந்த மாதிரி பேசும்போது. சுகந்தி அப்படிங்கிறவங்க பாண்டிச்சேரியிலேருந்து பேசுனாங்க. அவங்களோட பேத்தியும் என்கிட்ட பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த குழந்தைக்கும் வாழ்த்துக்கள். பெங்களூர்லேருந்து கலாவதி இளங்கோவன், அவங்களோட பேத்தியும் வேதா, ரெண்டு பேத்திங்க அவங்களுக்கு. அந்த ரெண்டு குழந்தைங்களுமே பேர குழந்தைங்க பேத்திங்களுமே பேசுனாங்க. அதில் வேதாங்கிற குழந்த பன்னெண்டு வயசு. அந்த குழந்தையும் பாட்டி நீங்கள் போடுறது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நான் கம்யூனிட்டி டேப்பில் அவங்கவுங்க பேர் போட்டு போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பும் போதே உங்களோட பேர் அதில் போட்டுட்டு அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு கம்யூனிட்டி டேப்பில் போட ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது ஒரு ஃபோனு, நான் வீடியோ போடுறது வேறு ஒரு ஃபோன். அதில் நான் பேரை மாற்றி மிஸ் பண்ணிட போகிறேன். அவங்கவுங்க பேரை போட்டு ஃபோட்டோவை அனுப்புங்க. ஒரு சிலருது கவனித்து போடலைன்னா கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாருதையும் நான் போடுவேன். அந்த கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் போடுற ஒவ்வொரு பொம்மையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சகோதரி ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பீட்ஸ் பண்ண போகிறேன், எனக்கு எதுலேருந்து போட்டால் ஈஸியாக இருக்குன்னு சொல்லுங்கம்மான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் டேபிள் மேட்லேருந்து போடுங்கம்மா, அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து நான் ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அது பார்க்கும்போது நீங்கள் யாரோட தயவும் இல்லாமல், நீங்கள் உதவியும் இல்லாமல் நீங்களே போடலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க டேபிள் மேட் போட்டிருக்காங்க, பாட் போட்டிருக்காங்க. நான் அதை கம்யூனிட்டி டேப்லேயும் போட்டிருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து நம்ம சேனலில் போட்ட வீடியோவையே போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு போடாத வீடியோவாக கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வீடியோவை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.